சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3 அந்த டைம்ல யார் வந்து டைரக்டரா இருந்தாங்க, திட்ட இயக்குனரா இருந்தாங்க, அப்ப ISROட தலைவர் யார் இருந்தாங்க, சந்திராயன் 3 நம்ம எப்போ லான்ச் பண்ணோம், அது எப்போ தர இறங்குச்சு, அதை பத்தி ஃபுல் டேட்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ISROட தலைமையிடம் எங்க கேட்டாங்கன்னா பெங்களூர்ல இருக்குங்க. ஓகே, ISROட தலைமையிடம் எங்க இருக்குது? பெங்களூர்ல இருக்கு. சந்திராயன் 1 எப்போ அனுப்புறோம்னு கேட்டீங்கன்னா 2008ல அனுப்புறோம். ஓகேவா? 2008, 2019, 2023. ஓகேவா? சந்திராயன் 1க்கான திட்ட இயக்குனர் யாருன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா மயில்சாமி அண்ணாதுரை தான். இவரை தான் நம்ம இளைய கலாம் சொல்லிட்டு கூப்பிடுறோம். கிட்டத்தட்ட 5 டாக்டர் பட்டம் முடிச்சிருக்காரு. ஓகே, அந்த டைம்ல ISROட தலைவர் யாரு கேட்டாங்க அப்படின்னா ஜி மாதவன் நாயர் தான் வந்து தலைவரா இருந்திருக்காரு. இப்ப சந்திராயன் 2 பாத்தீங்க அப்படின்னா 2019 ஜூலை 22ஆம் தேதி நம்ம லான்ச் பண்றோம். அந்த டைம்ல திட்ட இயக்குனர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா முத்தையா வனிதா. இவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அந்த டைம்ல ISROட தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கே சிவன் அவர்கள். ISROட 9வது தலைவரா இருக்காரு. தமிழ்நாட்டில இருந்து போன ISROட முதல் தலைவர் இவர் தான். ஓகேவா? அப்புறம் சந்திராயன் 3 2023 ஜூலை 14ஆம் தேதி அதை வந்து நம்ம லான்ச் பண்றோம். அந்த டைம்ல யார் வந்து திட்ட இயக்குனர் கேட்டாங்க அப்படின்னா வீரமுத்துவேல். இவருமே தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். அந்த டைம்ல ISROட தலைவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா எஸ் சோமநாதன் அவர்கள். அவர் தான் 10வது தலைவரா இருக்காரு. இப்ப ISROட தற்போதைய தலைவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா 11வது ISRO தலைவர் யாருன்னா வி நாராயணன் அவர்கள் தான் இருக்காரு. இப்ப சந்திராயன் 3 வந்து நல்லா கவனிங்க. சந்திராயன் 3 எந்த ராக்கெட்ல நம்ம அனுப்பி விடுறோம் அப்படின்னா LMV-3 அப்படின்ற ராக்கெட்ல தான் வந்து அனுப்பிச்சு விடுறோம். ஃபேட் பாய், குண்டு பையன் அப்படின்ற பேர்ல தான் அதை அனுப்பி விடுறோம். என்ன இதுன்னு கேட்டாங்க அப்படின்னா GSLV MK3. ஓகேவா? PSLV GSLV ரெண்டு இருக்கு. நம்ம கன்னு மாதிரி அமைச்சு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ GSLV MK3, MK Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். MK3, GSLV MK3 எத்தனை கிலோல அனுப்புனா 3900 கிலோகிராம் வெயிட் வச்சு அனுப்புறோம். எவ்வளவு பட்ஜெட்டுன்னு கேட்டாங்கன்னா வெறும் 615 கோடி. ஓகே, ஒரு படம் எடுக்கக்கூடிய செலவுல நம்ம ராக்கெட்டே லான்ச் பண்றோம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல தரமான லான்ச் வந்து நம்ம லான்ச் பண்ணோம். நிலாவோட தென் துருவத்துல தரையிறங்கின முதல் நாடு இந்தியா தாங்க. ஓகேவா? சவுத் போல்ல லான்ச் ஆன முதல் நாடு இந்தியா தான். நிலாவுக்கு அனுப்பப்பட்டதுல 4 நாடுகள் அனுப்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, அதுக்கடுத்து வந்து நம்ம இந்தியா வந்திருக்கோம். ஸோ ஆனா சவுத் போல்ல முத முதல்ல தரையிறங்கின முதல் நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா நமது இந்தியா தான். அதுக்கான லேண்டர் நேம் என்னன்னு கேட்டா அப்படின்னா விக்ரம் லேண்டர். ஓகேவா? விக்ரம் சாராபாயை நினைவிடும் மூலமா விக்ரம்ன்ற நேம் வச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு ரோவர் அனுப்பிச்சு விட்டோம் அங்க போயிட்டு வந்து அதை இது பண்றதுக்காக. அந்த ரோவர் பேர் என்ன கேட்டாங்கன்னா பிரக்யான். பிரக்யான் ரோவர் தான் இருந்தது. எத்தனை நாள் வந்து செயல்படுன்னு கேட்டாங்கன்னா 14 நாட்கள். நம்ம கூட பார்த்துட்டு இருந்தோம், 15 நாள் எந்திரிக்குமான்னு சொன்னோம், எந்திரிக்கல, அதோட வந்து நின்றுச்சு. ஸோ பிரக்யான் 14 நாட்கள் வந்து அங்க ஆய்வு பண்ணிச்சு. எப்ப நம்ம தரையிறக்கிறோம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி தாங்க. ஓகேவா? என்னைக்கு அந்த சாஃப்ட் லேண்டிங் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வேகமா பண்ணல, சாஃப்ட் லேண்டிங் தான் பண்ணோம். எப்ப பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி 2023. ரொம்ப ஈஸி. 23 23 இந்த 8 வந்து முடியும். அந்த இறங்கின பேருக்கு வந்து என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா சாஃப்ட் லேண்டிங் பண்ண இடத்துக்கான பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா சிவசக்தி அப்படின்ற பேர் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ அந்த தரையிறங்கின நாள் இருக்குல்ல ஆகஸ்ட் 23, அதை நம்ம தேசிய விண்வெளி நாள், நேஷனல் ஸ்பேஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணோம். ஓகே, உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா சந்திராயன் 4 நம்ம எந்த வருஷம் வந்து லான்ச் பண்ண போறோம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.